வணக்கம். பழைய பஞ்சாங்கத்தில் நம்ம பார்க்கக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, இங்கிலீஷ்க்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் எங்கள் அப்பா கையெழுத்து இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஒன்று பதினேழு சிலோன், கண்டியில் சிலோனில் பிறந்தது எங்கள் அப்பா எழுதுனது. பத்து, இது ஏழோட குறி, பத்து ஏழு. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா தை மாதத்துக்கு அஞ்சாம் தேதி மகர மாதம்னு போட்டிருக்கிறேங்க. புதன்கிழமை, சுவாதி நட்சத்திரம், முப்பத்தி ரெண்டு நாள். இது வந்து எம்ஜிஆர் பிறக்குள்ளே வந்த பஞ்சாங்கம். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பஞ்சாங்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்குரிய பஞ்சாங்கம். எங்கள் அப்பா முதல் முதல்ல ஜாதகம் எழுதுக்குள்ளே புரட்சி தலைவரோட ஜாதகத்தை தான் எழுதி அவர் வந்து பழகினார் அப்படின்னு சொல்லுவார். லக்னமும் போட்டிருக்கிறாரு, கும்ப லக்னம். நம்ம ராசிநாதன் ராகுவோட படியில் இருக்கக்கூடியது. ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் இருக்கக்கூடிய லக்ன அதிபதி நம்மளுக்கு வந்து மறைவு ஸ்தானம். லக்னத்துக்கு அஞ்சில் கேது, புதர் தோஷத்தை குறிக்கக்கூடியது. பொதுவாக நம்மளுக்கு ஒரு சில பலன்கள் வந்து பார்த்திங்கனாக்கா முடிஞ்ச கடைசியில் தான் அதில் எடுத்து நம்ம பெரியவங்களே அதுக்குரிய பலனை சொல்லுவாங்க. அதே போல் அப்போ அந்த இடத்துலையே மாண்புமிகு எம்ஜிஆர் சிவலோக பதவி அடைந்தது எண்பத்தி ஏழு பன்னெண்டு இருபத்தி நாலுன்னு அவர் வந்து நினைவுக்காக அதை குறித்து வச்சுருந்துருக்கிறாரு. பழைய பஞ்சாங்கம் நம்ம கொஞ்சம் தொட்டால் அது நுணுங்கி போயிடும். அதனால் திருப்பவும் அப்படி மெதுவாக காமிக்கிறேன். அடுத்து நிறைய இந்த மாதிரியான பழைய பஞ்சாங்கத்தில் கூடிய விளம்பரங்கள் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.